அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். இந்த கலியுகம் என்று சொன்னாலே அது துக்கம் மிகுந்த கடல். அதிலே மனிதர்கள் மீன்களை போன்றவர்கள். எப்பொழுதும் நீந்துவது என்பது தவிர்க்கவே முடியாது. எப்பொழுது ஓய்வாக இருக்கிறாயோ அப்பொழுது கஷ்டங்கள் வராமல் இருக்காது. வாழ்க்கை என்பது நிரந்தரமான ஒரு போராட்டம், நிரந்தரமான ஒரு போராட்டம். அந்த போராட்டத்திலே அலைச்சல் தான் மிஞ்சுகிறதே ஒழிய சாந்தி என்பது எனக்கு இல்லவே இல்லை அப்பா என்று சொல்லுகிறாய். கிடைத்த போது உண்பது, கிடைத்த போது உண்பது, கிடைக்காத பொழுது பட்டினி இருப்பது, இது தவிர்க்க முடியாது என்பது உனக்கு நன்றாக தெரிந்ததே. நீ வேலை பளுவிலே சாப்பிடக்கூட மறந்து போகிறாய். இவையெல்லாம் உன்னுடைய முயற்சியே தவிர உனக்கு கிடைப்பது என்ன? என்ன கிடைக்கிறது? ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் ஏக்கத்தை, முயற்சியை நீ விடுவதில்லை, போராடுவதையும் நீ விடுவதில்லை. நீ அப்படி அலைந்து கொண்டிருந்தால் நான் உனக்கு எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும்? நான் நீர் நிறைந்துள்ள ஒரு குடத்தை போன்றவன். அந்த குடத்தின் அருகிலே நீ வராமல் போனால் உன்னுடைய தாகம் எப்படி தீரும்? எப்படி தீரும்? நிரந்தரம் உன்னுடைய தாகத்தை, நிரந்தரமாக உன்னுடைய தாகத்தை தீர்க்கின்ற முயற்சியை யார் செய்வார்கள்? நான் செய்வேன். எதற்காக செய்வார்கள்? உன்னுடைய தேவைக்காக உன்னுடைய சக்தியையே நீ உபயோகிக்க வேண்டும். ஏங்குவது, போராட்டங்கள் செய்வது, இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு என்னையே நீ சார்ந்து இரு. நான் உன்னுடனேயே இருப்பேன், உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள்ளாக உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்லுகிறாய், எங்கெங்கேயோ செல்லுகிறாய், என்னென்னவோ செய்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமத்தி, என்மேல் சுமத்தி நீ சந்தேகம் இல்லாமல், சந்தேகம் இல்லாமல், எந்த விதமான சஞ்சலம் இல்லாமல் இரு. சாந்தி உனக்கு ஏற்படும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை.
உன் வார்த்தைகளின் மீது இந்த உலகமே நம்பிக்கை வைக்கும். இந்த உலகமே நம்பிக்கை வைக்கும். இந்த உலகமே உன்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்தால் பிறகென்ன, பிறகென்ன? நீ நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.